ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான muruku recipe தான். கண்டிப்பாக இந்த மாதிரி முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கடலை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஜலிச்சு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு உளுந்து மாவு அதையும் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மாவு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு ஆட் பண்ணுங்கள்.
அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி
முதல்ல ஒரு ஒரு கப்பாக ஆட் பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு எள், அதுக்கப்புறம் எ பிஞ்ச் ஆஃப் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சென்டரில் கேப் விட்டு அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளே கொண்டு வாங்க. கரெக்டாக எனக்கு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. உளுந்து வந்து தண்ணி எப்பயுமே பிடிக்கும். ஸோ பார்த்து மெதுவாக கம்மியாகவே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிழிஞ்சு எடுத்து நம்ம முறுக்கு போடுற அச்சில் வச்சு இந்த மாதிரி கரண்டியில் வச்சு தான் நான் பிழிகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து ஆயிலில் போட்டுக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். பாருங்கள், போட்ட உடனே மேலே வரணும். இந்த அளவுக்கு ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ ஒரு ஒரு முறுக்காக பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், இல்லை மொத்தமாகவே செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை like, share, comment and subscribe. Thank you.